நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனை அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
திருச்சிலுவையே எங்களது ஏக நம்பிக்கை. இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று தாயாம் திரு அவை திருச்சிலுவையின் மகிமை விழாவை சிறப்பிக்கின்றது. கிறிஸ்துவுக்கு பின் முன்னூற்றி பனிரெண்டாம் ஆண்டுக்கு முன்பு வரை கிறிஸ்தவர்கள் வேத கலாபனைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். யாரெல்லாம் கிறிஸ்துவை சார்ந்திருக்கிறார்களோ அவர்கள் மிகவும் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். கிறிஸ்துவை இவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பது அறிய வந்தால் பொது இடங்களில் மற்ற மனிதர்கள் முன்னிலையில் உயிரோடு எரிக்கப்படுதல், மற்ற விலங்குகளுக்கு உணவாக கொடுக்கப்படல் என்று சொல்லி மிகவும் கொடுமைக்கு உள்ளானவர்களாக கிறிஸ்தவர்கள் பார்க்கப்பட்டார்கள். கிபி முன்னூற்றி பனிரெண்டு பதிமூன்று இந்த ஆண்டுகளில் ரோமையை ஆண்டு வந்த கான்ஸ்டன்டைன் என்ற மன்னன் போருக்கு செல்லக்கூடிய தருணத்திலே சிலுவை கொடிகளை ஏந்தி போருக்கு செல்கிறார். அந்த போரில் அவர் வெற்றி கொள்கிறார். கிறிஸ்துவின் மீது அதீத நம்பிக்கை கொண்டு கிறிஸ்தவ மதத்தை அரச மதமாக சமயமாக மாற்றுகிறார். அன்று முதல் கிறிஸ்தவர்களுக்கு விடுதலை கொடுக்கப்படுகிறது. கிறிஸ்தவ சமயம் அரச சமயமாக மாறிய காரணத்தினால் இயல்பாக எளிதாக யாரும் நம்பிக்கை அறிக்கையிடலாம் என்ற சட்டம் கொண்டு வரப்படுகிறது. அதிலிருந்து ஒரு பதிமூன்று ஆண்டுகள் கழித்து அந்த அரசனுடைய தாயார் திருச்சிலுவையை தேடி ஒரு திருப்பயணம் மேற்கொள்கிறார். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட அந்த சிலுவையை தேடி அவர் மேற்கொண்ட அந்த பயணத்திலே மூன்று சிலுவைகளையும் கண்டுபிடிப்பதாக வரலாறு சொல்கிறது. அந்த சிலுவைகளில் உண்மையிலேயே எது இயேசு அறையப்பட்ட சிலுவை என்ற சந்தேகம் எழுகிறது. அப்போது அங்கிருக்கக்கூடிய நோயாளர்களை அந்த சிலுவையை தொடும்படி சொல்கிறார். ஒவ்வொரு சிலுவையாக தொட்ட பிறகு இயேசு உண்மையிலே சிலுவையில் அறையப்பட்ட அந்த சிலுவையை தொட்ட நபர்கள் யாரெல்லாம் நோயுற்ற நிலையில் இருந்தார்களோ அவர் நலம் பெற்றார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை படிப்பினையாக இருக்கிறது. இவ்வாறு அன்று கண்டெடுக்கப்பட்ட அந்த சிலுவை ஒரு மகிமைப்படுத்தப்பட்ட ஒரு இடத்தில் வைக்கப்படுகிறது. மக்கள் ஆராதனை செய்கிறார்கள். அன்று முதல் இன்று வரை திருச்சிலுவைக்கு மகிமை கொடுக்கப்படுகிறது. வழக்கமாக நம்முடைய வாழ்க்கையில் சிலுவை என்றால் பாடு, துன்பம். யாரும் தன்னுடைய இல்லத்தில் சிலுவையை விரும்பி ஏற்பது இல்லை.
இயேசுனுடைய திரு இருதய படம், திரு குடும்ப படம், இந்த படங்களுக்கு முதன்மை கொடுக்கக்கூடிய நாம் இயேசுவின் சிலுவைக்கு நம்முடைய இல்லத்தில் முதன்மை இடம் கொடுப்பதில்லை. காரணம், சிலுவையை வீட்டில் வைத்தோம் என்று சொன்னால் நம்முடைய வீட்டிற்கு அந்த துன்பம் வந்து சேரும் என்பது அன்று தொட்டு இன்று வரை இருக்கக்கூடிய ஒரு மூட நம்பிக்கையாக இருக்கிறது. யாரெல்லாம் இந்த சிலுவையை தன்னுடைய ஏக நம்பிக்கையாக, ஏக அடைக்கலமாக பார்க்கிறார்களோ அவர்கள் அந்த சிலுவையோடு இணைந்து பயணிக்கிறார்கள். இயேசு சிலுவையில் உயிர் தியாகம் செய்தார் என்று சொன்னால் அந்த சிலுவை ஏதோ கொலை குற்றவாளியாக இயேசு கொடுக்கப்பட்டது அல்ல, மாறாக அவர் அந்த இடத்தில் நம்முடைய பாவங்களுக்கு தியாகமாக, தகன பலியாக தன்னையே முழுவதும் தியாகம் செய்தார். அதுதான் அங்கு நினைவு கூறப்படுகிறது. அது சமயம் சார்ந்து, சமூகம் சார்ந்து, அரசியல் சார்ந்து கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனையாக பார்க்கப்பட்டாலும் கூட அங்கு இயேசு நம்மீது கொண்ட அன்பினால் தனது அன்பை வெளிப்படுத்தும் பொருட்டு அந்த சிலுவையிலேயே தன்னை முழுமையாக தருகிறார். எனவே சிலுவை என்பது அவமானத்தின் சின்னம் அல்ல, மாறாக அது கடவுளின் வல்லமை. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுக அதிகாரம் இருபத்தி இரண்டிலிருந்து நாம் வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால் திருத்தூதர் பவுல் இவ்வாறு சொல்வார்: கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டாரே, அந்த சிலுவையை பற்றி நாங்கள் பேசுகிறோம். ஏனென்றால் அது கடவுளின் வல்லமை, கடவுளின் ஞானம் என்று சொல்வார். இன்று ஆலயங்களில் இருக்கக்கூடிய சிலுவையை நாம் முத்தம் செய்கிறோம், அதற்கு மகிமை செலுத்துகிறோம். ஆனால் அந்த சிலுவையை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பதற்கு நாம் தயக்கம் காட்டுகிறோம். அது யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று திருத்தூதர் பவுல் சொல்வார். ஆனால் நாம் பெரும்பாலும் நம்முடைய சிலுவைகளை, சொந்த சிலுவைகளை ஏற்பதற்கு தயங்குகிறோம். இந்த உலக வாழ்க்கையில் இரண்டு வகையான சிலுவை இருக்குது. ஒன்று குடும்ப சிலுவை, மற்றொன்று சமூக சிலுவை. யாரெல்லாம் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு உண்மைக்காகவும் நீதிக்காகவும் உண்மையோடும் நேர்மையோடும் வாழ்கின்றார்களோ அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களால் அவமானத்துக்கு உட்படுத்தப்படுவார்கள். உண்மையிலேயே நேர்மைக்காக உண்மைக்காக குரல் கொடுக்கப்படக்கூடியவர்கள் அவமானத்துக்கு உட்படுவது அன்று முதல் இன்று அரங்கேறி கொண்டுதான் இருக்கிறது. இது குடும்பத்தில் குடும்ப நபர்களால் கொடுக்கப்படக்கூடிய சிலுவை. இரண்டாவது, தன்னுடைய குடும்பத்தையும் கடந்து சமூக வாழ்க்கையில் பொது நல அக்கறையோடு மற்ற மனிதர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள், நீதிக்காக உண்மைக்காக குரல் கொடுத்து இது தவறு என்று சுட்டிக்காட்டி அதன் வழியாக தங்களுடைய உயிரை தியாகம் செய்கிறார்களே, இது சமூக சிலுவை.
இந்த இரண்டு சிலுவையில் எந்த சிலுவையை நாம் பற்றி கொண்டிருக்கிறோம்? இந்த இரண்டு சிலுவையும் ஒரே அர்த்தத்தை தான் கொடுக்கிறது. உண்மைக்காக, நீதிக்காக நாம் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து குரல் கொடுக்க வேண்டும். அதே சமயத்தில் ஒரு நபர் உண்மைக்காகவும் நீதிக்காகவும் குரல் கொடுக்கிறார். அந்த இடத்தில் நாம் இருந்து கொண்டு அவர் செய்வதை முடக்குகின்றோம் என்று சொன்னால் நாம் சிலுவைக்கு எதிரானவர்களாக மாறிவிடுகிறோம். அந்த இயேசு சிலுவையில் தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார் என்று சொன்னால் அது நாம் அனைவரும் மீட்பு பெறும் பொருட்டு, நாம் அனைவரும் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவான நிலையான வாழ்வு பெறும் பொருட்டு தன்னையே தியாகம் செய்தார். அந்த இயேசுவின் சிலுவையை பின்பற்றக்கூடிய, அந்த சிலுவைக்கு மதிப்பளிக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சிலுவைகளையும் மற்ற மனிதர் வாழ்க்கையில் வரக்கூடிய சிலுவைகளையும் இணைந்து சுமப்போம். அதன் வழியாக இயேசுவின் துன்பத்தில் பங்கெடுப்போம். அனைவரும்.